Pothu Nalam Virumbi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுறேன். இப்போ நம்ம எங்க இருக்கோம்னா அரியலூர் சூரசம்ஹாரம் பார்க்க தான் வந்திருக்கோம். அரியலூர் முருகன் கோயில் தான் இருக்கும்.
வண்டி இந்த சூழலை நிறுத்தாது.
பார்க்கலாம் எப்படி இருக்கு.
சூழலை விட்டு பின்புறம் வந்து இருங்க. இந்த சற்று நேரத்தில் சூரசம்பவம் நடைபெற இருக்குது. சூழலை யாரும் நிறுத்தாதீங்க. சூழலை இறக்கிட்டு பின்புறம் வந்து இருங்க. வேடிக்கை விட்டு பின்புறம் வந்து இருங்க. சூழலை நிறுத்தாதீங்க. ஒன்றும் நிறுத்தாதீங்க.
இப்போதான் முருகன் வந்து வேல் வந்து வாங்கிட்டு வந்திருக்காரு. சூரன் வந்து இங்க ரெடியா இருக்காரு பாருங்க.
அன்பார்ந்த ஆன்மீக பக்த கோடிகளுக்கும் பொதுமக்களுக்கு
சூரன் ரெடியா இருக்காரு. அடுத்து முருகன் போயிட்டு வேல் வாங்கிட்டு போயிருக்காரு உள்ளார.
அரியலூர் பெரிய எழுந்தருளியுள்ள அருள்மிகு பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோவிலில் அருள்மிகு பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோவிலில் கந்த சஷ்டி எனப்படும் சூரசம்ஹார நிகழ்ச்சி இன்னும் சற்று நேரத்தில் நடைபெற இருப்பதால் ஆங்காங்கே இருக்கக்கூடிய பக்த கோடிகளும் பொதுமக்களும் அனைவரும் வருகை கொண்டு கந்த சஷ்டி திருவிழாவை கண்டுகளித்து முருகப்பெருமானின் அருளை பெறுமாறு அன்புடன் அழைப்பது அரியலூர் மேலத்தெரு கணக்கத்து பொதுமக்கள்.
முருகன் வேல் கொடுக்க போயிருக்காரு. வேல் வந்த உடனே வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க.
இன்னும் சற்று நேரத்தில் கந்த சஷ்டி திருவிழா நடைபெற இருப்பதால் ஆங்காங்கே இருக்கக்கூடிய பக்த பெண்களும் பொதுமக்களும் அனைவரும் வருகை கொண்டு கந்த சஷ்டி திருவிழாவை கண்டுகளித்து முருகப்பெருமானின் அருளை பெறுமாறு அன்புடன் அழைப்பது அரியலூர் மேலத்தெரு கழகத்து பொதுமக்கள்.
எப்படி அவ்வளோ நல்லா. சீனி ஃப்ரீயா இருக்கியா? ஃப்ரீயா இருக்கியாடா? அப்படியா? இல்லை, என் ஃப்ரெண்டு கேட்டாங்க. வேலைக்கு ஜாயின் பண்ணிட்டாங்க. ஜாயின் பண்ணி என்னன்னா உடனே வந்து ரிலீவ் ஆன ஏதாவது இங்கேயே வச்சிருக்காங்க.
சுவாமி சொல்ல அந்த டூ வாசல் மகள் ஏற்றாக இந்த டூ
செம்ம, இங்கே தான் இந்த இடத்துல தான் வச்சிருக்காங்க.
வந்துதான் வருங்க. அப்புறம் வந்து ஒரே முடிச்சுக்கிறாங்க கேட்டாங்கன்னா கோயில் நிர்வாகமா பொதுமக்களை பொறுப்பாக முடியாது. அதுக்கு தயவு செய்து எங்கே அவங்க டூ எடுத்து முன்புறம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த சூரசம்ஹாரம் நடக்கிறதுக்கு டூ வந்து நிற்கக்கூடாது. ஏன்னா சாமிக்கு தெரியாதவங்க ஒரே வருஷம் வந்து எடுத்து சாமியாக இருந்துச்சுன்னா அது யாரும் பொறுப்பாக முடியாது. அதுக்கு தயவு செய்து அவங்க டூ எடுத்து கோயிலுக்கு அந்த புறம் இடத்துல நிறுத்தமாறி கேட்டுக்கொள்கிறான். நிறுத்துங்க.
ராக்கெட் ராக்கெட்
இப்ப வச்சாங்க எல்லாம் வந்து.
இந்த வாசல் மகால் வந்து நீங்க கொஞ்சம் ஆள் என்ன வந்து அது வந்து இந்த வாசல் மகால் பைக் நிற்கிற வந்தா நீங்க நிறுத்தாங்க.
அது அப்பையில இருந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க.
தயவு செய்து நம்ம ஆளுங்க பார்க்கறவங்க பிள்ளைகளை கூட செய்யலாம். நம்ம ஆளுங்க நீங்க சொல்லிடுங்க. மருத்துவ மட்டும் போதாது, நம்ம ஆளுங்க பார்த்தவங்க வந்து அந்த பிள்ளை செய்யணும். இந்த பைக் எடுப்பா, பைக் எடுப்பா பிள்ளை.
வெளியே வரல.
நான் வந்து இங்க நிறுத்தாங்க ஸ்கூட்டு. நான் ஆயிரத்தி வந்து நிறுத்தாங்க ஸ்கூட்டு. கோயில் வந்தா தெரியும். தயவு செய்து சொல்லிட்டே இருக்கோம், யாரும் கேட்க முடியாது. அந்த சாமி தூக்கி வரப்ப மேலே அடிச்சு விழுவாங்க. எந்த வந்து மேலே வருவாங்க, வந்து சேவையாக இருக்கும். அதை யாரும் பொறுப்பாக முடியாது. அதுக்கு தயவு செய்து அவங்க கூட அவங்க பாதுகாப்பு கொள்ளுங்க. அந்த பிள்ளை விடுங்க. அம்மா பாபா இங்க நிற்காதீங்க, நிற்காதீங்க. அதை தூக்கி வரும்போது வந்து எடுத்து விழுந்து அப்புறம் வந்து சேவை. பின்பக்கம் அந்த பக்கம் விடுங்க. எவ்வளோ செய்யட்டுமா? சிறந்த யாரும் காரணம் கொண்டு.
வாசனி மகாலுக்கு முன்னாடி நிக்கிற டூ வீலர் எல்லாத்தையும் எடுத்துருங்க. அப்பதான் பக்தர்கள் எல்லாம் நிக்க முடியும். தயவு செய்து ஒத்துழைப்பு கொடுங்க.
இப்பவே சொல்லிட்டு திருப்பி வந்து ஸ்கூட்டர் வந்து நிக்கிறீங்க. நாங்க சொல்லிட்டு இருக்கோம்.
அதான் பார்க்குறேன். இன்னும் இதாகல.
தயவு செய்து யாருக்கும் இடையூறு கொடுக்காதீங்க. இந்த பொருளை நம்ம தான் பாதுகாத்துக்கணும். சாமியை தூண்டு வந்து ஒரே அந்த ஒரே மாதிரி உங்க வாகனத்தை வச்சு உங்க வாகனமே சேதமாகும்.
கோயிலுக்கு முன்னாடி நிக்கிற டூ வீலர் எடுத்தா நிறைய பேர் நின்று அழகா பார்க்கலாம். தயவு செய்து ஒத்துழைப்பு கொடுங்க. சொன்னா புரிஞ்சுக்கோங்க.
இல்லை, நல்லா தான் கேட்குது. சவுண்டு எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
வண்டி யாரும் நிறுத்தாதீங்க. ஸ்கூட்டர் நிறுத்தாதீங்க. ஸ்கூட்டர் நிறுத்தாதீங்க. சாமி கூட்டம் நிறைய வருது. அது தயவு செய்து அவங்க வந்து நிறுத்தாதீங்க. அப்ப ஸ்கூட்டர் மேல உங்க வண்டியில இருந்து வண்டியில சேதாரமாகும். யாரும் தயவு செய்து வந்து இங்க நிறுத்தாதீங்க.
அங்கேயே சொல்லலாம்.
தற்பொழுது முருகப்பெருமானிடம் முருகப்பெருமான் அன்னை பராசக்தியிடம் சக்தி வேலை வாங்கிக் கொண்டிருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் சூரசம்ஹாரம் நடைபெறவிருக்கிறது. சிக்கலிலே வேறு வாங்கி சிங்காரமாய் எழுந்து திருச்செந்தூரிலே சூரசம்ஹாரம் நடைபெற்றதைப் போல நம் அரியலூர் மண்ணில் பெரிய கடைத்தெருவில் எழுந்தருளுகின்ற அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் கந்த சஷ்டி எனப்படும் சூரசம்ஹார நிகழ்ச்சி இன்னும் சற்று நேரத்திலே நடைபெறவிருக்கிறது. ஆங்காங்கே இருக்கக்கூடிய பக்த கோடிகளும் பெருமக்களும் அனைவரும் வருகை தந்து கந்த சஷ்டி திருவிழாவை கண்டுகளித்து முருகப்பெருமானின் அருளை பெறுமாறு அன்புடன் அழைப்பது அரியலூர் மேலத்தெரு படைப்பட்ட பொதுமக்கள். தற்பொழுது முருகப்பெருமான் அன்னை பராசக்தியிடம் சக்தி வேலை வாங்கிக் கொண்டிருக்கிறார். சக்தி வேலை வாங்கிக் கொண்டு சூரபத்மனை வதம் செய்ய இன்னும் சற்று நேரத்தில் வந்து விடுவார். ஆகையினால் பக்த கோடிகள் அனைவரும் வருகை கொண்டு கந்த சஷ்டி திருவிழாவினை கண்டு களிக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். தற்பொழுது முருகப்பெருமான் அன்னை பராசக்தியிடம் சக்தியை வாங்கி கொண்டிருக்கிறார். அந்த சக்தியை வாங்கி கொண்டு சூரபத்மனை வதம் செய்ய இதோ.